அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான நாஷ்டா எங்கே பார்க்க போகிறோம். ரவை வெங்காயத்தாள் ரெண்டையும் வச்சு அருமையான ரெசிபி, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1 கப் ரவா எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் தயிர். வீட்டில் உள்ள எந்த பவுலாக இருந்தாலும் சரி, இந்த அளவு மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இதில் 1/4 கப் தண்ணி ஊற்றி ஒரு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் திக்காக இருக்கிறனால இன்னும் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை தயிருங்கிறனால தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி இருக்கட்டும். ரவை நல்லா ஊறணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் 1 கப் வெங்காயத்தாள், 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, துருவின இஞ்சி, 1 டீஸ்பூன் பெருங்காயம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மறுபடியும் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிறனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்காக தண்ணி ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, நமக்கு பணியாரம் வராது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதுவே நீங்கள் தோசையாக ஊற்றுறா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் ஈனோ, 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி. ஈனோ இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறனால நல்லா ப்ளஃபியாக வரும். அதுக்காக ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு பணியார கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஹாஃப் டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு. இது சேர்க்குறது ஆப்ஷனல் தான், வேண்டானா விட்டுடலாம். சேர்த்தா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பேட்டர் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை பணியார கடாயில் நம்ம ஊற்றிடலாம். இதுலேயே நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கரைச்சிங்கன்னா தோசையாக ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக லேசாக ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றியாச்சு. மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ திருப்பி விட்டுருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க.
சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும் மேலே. இது கூட வந்து நீங்கள் தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எது கூட வேணால் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். அவ்வளோதேங்க, நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்ல மணமாகவும் இருக்குங்க. இந்த வெங்காயத்தாள் சேர்த்துருக்கிறது குழந்தைங்களுக்கு தெரியாது, ஆனால் சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.